yogi adityanath ஆட்சியில் சவுக்கடி கொடுத்திருக்கிறார்கள் உச்ச நீதிமன்றம். என்ன வழக்கு, என்ன நடந்தது? தொடர்கதையாக புல்டோசர்களை வைத்து தொழிற்சாலைகளையும் வீடுகளையும் இடிக்கக்கூடிய அந்த கலாச்சாரத்திற்கு முற்றுப்புள்ளி, மரண அடி, சவுக்கடி. இனிமேல் yogi adityanath இது போன்ற சம்பவங்களை நடத்தவே முடியாது. போலி வழக்குகளை தொடர்ந்து அப்பாவி மக்கள் மீது போட்டு எஃப்ஐஆர் போட்டு சிறையில் அடைத்ததற்கு சவுக்கடி, மரணடி கொடுத்திருக்கிறது உச்ச நீதிமன்றம். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. ko pa se தொடர்ந்து இந்தியாவுடைய அரசியல நடக்கக்கூடிய மிக முக்கிய செய்திகள் எல்லாம் தொகுத்து வழங்கிட்டு இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நேயர்கள் நேஷனல் நியூஸ் பார்க்கறதுல ரொம்ப ஆர்வமா இருக்கிறாங்க. அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உத்தரப்பிரதேசத்துல யாருடைய ஆட்சிங்க இருக்கு? yogi adityanath அவர்களுடைய ஆட்சி தான் இருக்கு. yogi adityanath அவர் வந்து முதலமைச்சரா இல்ல இந்துத்துவ சாமியாரான்னு தெரியல. மொத்தமாகவே மூட நம்பிக்கையில் மூழ்கி கிடக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர்னா yogi adityanath தான். கொரோனா வந்துச்சா மாட்டினுடைய கோமியத்தை குடிங்க சரியா போயிடும், கையை தட்டுங்க, விளக்கேத்துங்க, இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்ததை நம்ம பார்த்தோம். தற்பொழுது உத்தரப்பிரதேசத்துல yogi adityanath ஆட்சிக்கே சவுக்கடி, மரணடி கொடுக்கும் விதமாக உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு அதிரடியான அறிவிப்பை அறிவித்திருக்கிறார். என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தொடர்ந்து தொடர்கதையாக இருந்ததுங்க. புல்டோசர் வச்சு வீடு இடிக்கிறது, அப்பாவி மக்களை ஏதேனும் குடைச்சல் கொடுக்கறது, பாஜகவுக்கு ஆதரவா செயல்படலைன்னா அவங்க மேல எஃப்ஐஆர், சிறை தண்டனை, இஸ்லாமியர்களா இருந்தா அங்கிருந்து காலி பண்ண வைக்கிறது, தொழிற்சாலைகள் இடிப்பது, இது போன்ற சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தது. அதுக்கு இவங்க போடுவாங்க போலி வழக்குகள். இந்தியாவிலே அதிக அழகம் இந்தியாவிலேயே அதிக அளவில் போலி வழக்குகளும் போலி என்கவுண்டர்களும் செய்யப்பட்டது உத்தரப்பிரதேச மாநிலம் தான் அப்படிங்கிற தகவலும் தெரிய வந்திருக்கு. லவ் ஜிகாத் பண்றாங்க, கட்டாயமாக மதமாற்றம் செய்யறாங்கன்னு சொல்லி அப்பாவி மக்கள் மீது போலி வழக்குகள், போலி என்கவுண்டர்கள் போடப்பட்டது. இது மாதிரியாகத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு ஐந்து நபர்கள் சேர்ந்து கட்டாயமாக மதமாற்றம் செய்யறாங்க, கிறிஸ்தவர்களாக மாறணும், மதமாற்றம் செய்யறாங்கன்னு ஒரு எஃப்ஐஆரை போட்டு அவங்கள சிறையில் அடைத்தாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துக்கு வந்தது. மதிப்பிற்குரிய உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதி ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்கள் தான் இந்த அதிரடியான அறிவிப்பை கொடுத்திருக்கிறார். என்னன்னா, இந்த வழக்கை எஃப்ஐஆரை தள்ளுபடி செய்து அத்தனையும் போலி, உண்மை இல்லை அப்படின்னு யோகி ஆதித்யநாத்துக்கு சவுக்கடி, மரணடி கொடுத்திருக்கிறாங்க. ஆனா உண்மையாலும் பார்த்தா கிட்டத்தட்ட தொண்ணூறுக்கும் அதிகமான இந்துக்கள் கிறிஸ்தவர்களாக மாறி இருக்கிறாங்க உத்தரப்பிரதேசத்துல அப்படின்னு தகவல் வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாம ராஜேஷ் பிஹாரி என்று சொல்லக்கூடிய ஒரு நபரும் கிறிஸ்தவராக மாறப்பட்ட ஒரு நபர். அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இறப்பதற்கு முன்னாடியாவது நாங்க மனிதர்களாக வாழணும், சாதி மதமற்ற மனிதர்களாக வாழ வேண்டும், சமத்துவத்தை பேண வேண்டும், அதற்காக நாங்க மாறி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவித்திருக்கிறாங்க. இது இந்துக்கள் இந்து எதிர்ப்போ கிறிஸ்துவ ஆதரவோ கிடையாது. அவங்க சொன்னதை தான் நம்ம சொல்றோம். ஏன்னா உத்தரப்பிரதேசத்துல தொடர்ந்து நீங்க பாத்தீங்கன்னா இந்து இந்துத்துவா கொள்கை, இந்துக்களுக்கான பண்டிகை மட்டுமே முன்னெடுப்பாக நடத்தப்பட்டு இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு, கிறிஸ்தவர்கள் எதிர்ப்பெல்லாம் இருந்தது, இருந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனா இந்த மாதிரியான வழக்குகள், போலி வழக்குகள் எல்லாம் யார் போடுறாங்கன்னா முழுக்க முழுக்க விஸ்வ இந்து பரிஷத், ஆர்எஸ்எஸ், இதெல்லாம் ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்புகள். இப்படி சொல்லிட்டே போகலாம். ஏன்னா சத்தீஸ்கர்ல நடந்த நிகழ்வை நான் உங்களுக்கு இதுக்கு உதாரணமா சொல்ல விரும்புறேன். சத்தீஸ்கர்ல என்ன நடந்தது? இந்த சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஸ் உடைய துணை அமைப்பு தான் பஜ்ரங் தள் அமைப்பு. இந்த அமைப்பு கேரளாவில இருந்து இரண்டு கன்னியாஸ்திரிகள் சத்தீஸ்கருக்கு பெண்களுக்கு வேலை வாங்குவதற்காக, பெண்களுக்கு வேலை வாங்கி கொடுப்பதற்காக சத்தீஸ்கருக்கு போறாங்க. ஆனா ட்ரெயினை விட்டு இறங்குனதும் அந்த இவங்க கிறிஸ்துவர்கள், இவங்க கன்னியாஸ்திரின்னு தெரிந்து கொண்டு அந்த பெண்கள் மீது, இரு பெண்கள் கூட்டிட்டு வந்த பெண் அவங்க மீதெல்லாம் என்ன ஒரு வழக்க போட்டு சிறை தண்டனை, கிட்டத்தட்ட ஏழு எட்டு நாளாக சிறை தண்டனை கொடுத்து சித்திரவதைப்படுத்தி குடிக்க தண்ணி, உணவு இல்லாம, செருப்பு கூட இல்லாம, அப்படி அனுமதி, செருப்பு கூட இல்லாம அந்த அளவுக்கு சித்திரவதை செய்தார்கள். சொன்ன விஷயம் என்ன, இவங்க வந்து கட்டாயமா மதம் மாற்றுறாங்க, பெண்களை வந்து வேலை கூட்டிட்டு வரதா சொல்லிட்டு பெண்களை வந்து தவறான விஷயத்துக்கு பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்களா அந்த பெண், அவங்க போய் போலீஸ் ஸ்டேஷன் போய் என்ன இப்படி பண்றாங்கன்னு ஒரு வழக்கு போட்டிருந்தா கூட இவங்களா வந்து ஆக்ஷன் எடுக்கலாம். ஆனா இவங்களா தன்னார்வத்தனமா வந்து கன்னியாஸ்திரிகள் மேல வழக்க போட்டு சத்தீஸ்கர்ல உள்ள த தள்ளன நிகழ்வெல்லாம் பார்த்தோம். கேரளாவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கொந்தளித்து போயிட்டார்கள். கொந்தளித்த பிறகு அவங்க எந்த தவறுமே செய்யலைன்னு தெரிந்த பிறகு வெளியிலிட்டாங்க. ஆனா கேரளாவுடைய ஓட்டுக்கள் ஏற்கனவே பாஜகவுக்கு இல்லாம தான் இருக்கு. இதுல இந்த மாதிரியான சம்பவம். அடுத்து உத்தரப்பிரதேசத்துல இப்ப இவங்கெல்லாம் கட்டாயமா மதம் மாத்துறாங்க, லவ் ஜிகாத் பண்றாங்க, அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்கன்னு சொல்லி வீடுகளை இடி இடிக்கிறது. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க, நாங்க இறப்பதற்கு முன்னாடியாவது மனிதனா வாழணும், சாதி மதமற்ற மனிதர்களாக வாழணும், அதற்காக மாறி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு உதாரணமா அம்பேத்கர் அவர்களையும் சொல்லலாம். அம்பேத்கர் அவர்களும் இந்துவாக பிறந்து அதற்கு பிறகு இந்த மதத்தையே வெறு அந்த மதம் பிடிக்காமல் கடைசியில புத்த மதம் தழுவுனதையும் பார்த்தோம். புத்த மதம் தழுவிய பிறகு அவர்கிட்ட இருக்கக்கூடிய அமைதி, பகுத்தறிவு, சமூக நீதி, சமத்துவம், அனைவரும் சமம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்தார். ஏன்னா வீதிக்கு ஒரு சாதி, சாதிக்கு ஒரு சுடுகாடு அப்படின்னு வாழ்ந்து கொண்டிருக்கிற சமுதாயத்தில் அனைவரும் சமம் அப்படிங்கிற மாதிரியான ரிசர்வேஷன் கோட்டாவில இருந்து இந்தியாவுடைய அரசியலமைப்பு தந்தையாக உயர்ந்திருக்கிற வரைக்கும் அவரு செய்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு வரைக்குமே இன்றைய இளைஞர்கள் மத்தியில அம்பேத்கர் அப்படின்னா அந்த அளவுக்கு சிந்தனைவாதியாக அம்பேத்கரை நம்ம பார்க்கப்படுகிறோம். இப்ப yogi adityanath இத்தனை நாளாக இந்த மாதிரியான விஷயங்களை செய்து வந்தாரு. இதற்கு தான் ஒரு அடி கொடுத்த மாதிரி இவங்க செய்தது அத்தனையும் போலி, உண்மையல்ல. ஜஸ்டிஸ் பர்திவாலா அவர்கள் இந்த தீர்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த எஃப்ஐஆர் அத்தனையும் தள்ளுபடியாகி இருக்கு. இத்தனை நாட்களாக கூண்டுக்குள் இருந்த அந்த நபர்கள் எல்லாம் இன்று ரக்கை முளைத்த பறவைகளாக பறக்க போறாங்க. ஆனா இதே மாதிரி எத்தனையோ மாநிலங்களில் தவறான விஷயங்கள் நடக்குது. கட்டாய மத மாற்றம்லாம் யாரும் செய்யறது கிடையாது. அவங்க விருப்பப்படி எனக்கு இந்த மதம் பிடிக்குது, இந்த மதத்துல எனக்கு ஏதோ கிடைக்குது, இந்த மதத்துல மன அமைதியோ மன நிம்மதியோ கிடைக்குதுன்னா அவங்கவுங்க விருப்பம், அவங்கவுங்க மாறிட்டு போறாங்க. ஆனா இந்த உத்தரப்பிரதேஷ் yogi adityanath அதே மாதிரிதான் I love Muhammad அப்படின்னு ஒரு கொண்டாட்டம். என்னைக்கு முகமது நபிகள் தினத்தன்னைக்கு I love முகமதுன்னு பேனர்கள்லாம் ஏந்தி வீதியில உலா வர்றது. இப்ப இந்துக்கள் ஒரு பண்டிகைன்னா நம்ம வீதியில உலா வரோம், கிறிஸ்துவர்கள் ஒரு பண்டிகைன்னா இயேசுவை வைத்து வீதியில் ஒரு உலா வரோம் இல்லையா? அதே மாதிரி கிறிஸ்துவர்களும் உலா வந்து அவங்களுடைய முகமது நபிகள் நாயகத்தை வணங்குறாங்க. ஆனா yogi adityanath என்ன சொல்றாரு, இவங்க விட்டா இஸ்லாமிய நாடா மாத்திடுவாங்க, இவங்களை இப்படியே விடக்கூடாது, இவங்களுக்கு தடை விதிக்கணும், I love Muhammad சொல்றதுக்கு தடை விதிக்கணும், இஸ்லாமியர்கள் இப்ப இருக்கிற இஸ்லாமியர்கள் மட்டும் இல்லாம அடுத்து வரக்கூடிய தலைமுறையினரையும் இது பாதிக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்களுடைய தொடர் வெறுப்பாகத்தான் yogi adityanath இருக்கிறார். ஆனா அங்க போராட்டம் வெடித்திருக்கிறது. ஏற்கனவே அவங்கள ஒரு உடனடியாக அந்த இஸ்லாமியர்கள் ஒரு ஐந்து பேரும்ல நடவடிக்கை எடுத்து எஃப்ஐஆர்லாம் போட்டாங்க. அதாவது அவங்களுடைய பண்டிகை, அவங்களுடைய தனி மனிதத்தோடைய தனி மனித சுதந்திரம், இவங்கெல்லாம் சேர்ந்து நடத்தக்கூடியதுல yogi adityanath மாபெரும் தடையாக இருக்கிறார் அப்படின்னு. தொடர்ந்து உத்தரப்பிரதேசம் மட்டும் இல்லாம அஸ்ஸாம் மாநிலத்திலையும் ஹிமந்த பிஸ்வா சர்மா இஸ்லாமியர்களை வெளியேற்றத்துல மிக குறிய குறியா இருக்கிறாரு. ஏன்னா இஸ்லாமியர்கள் எல்லாம் வந்தேரிகள், குடியேறிகள், அவங்களுக்கெல்லாம் இங்க நிலம் கிடையாது, வீடு கிடையாதுன்னு வெளியேறுங்கிற சம்பவம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனா பாஜக அரசாங்கத்தில் இது பாஜகவுடைய அரசாங்கத்தில் பாஜக எங்கெங்கெல்லாம் ஆளுதோ அங்க மட்டும்தான் இந்த புல்டோசர் கலாச்சாரம், வீடு இடிக்கிறது, தொழிற்சாலை இடிக்கிறது, எனக்கு இப்ப நீ ஆதரவா செயல்படலையா கிளம்புங்கிறது. ஆனா இந்த சம்பவங்களை எதிர்த்து நாம் தொடர்ந்து குரல் கொடுக்க வேண்டும். இளைஞர்கள், அங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் இதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டும். கேள்வி கேட்டா மட்டும்தான், ஏன் எதற்கு எப்படின்னு கேள்வி கேட்டா மட்டும்தான் அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க அவங்க செய்யக்கூடியதெல்லாம் அனைத்தும் சரின்னு. யார் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் அந்த ஆட்சி அதிகாரத்தில் கொண்டு வந்து அவங்க அந்த சிம்ம சொப்பனத்தில் உட்கார வைப்பதே மக்கள் நாம் தான். அதை புரிந்து கொண்டு செயல்பட்டால் அவங்க செய்யக்கூடிய தவறுகளை தட்டி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது, கருத்து சுதந்திரம் இருக்கு. அயோத்தியில நடந்த தீபாவளிக்கு கண் கவர் வண்ண விளக்குகள் அப்படின்னு ஒரு நடத்தியிருந்தாங்க. அதை இணைய ஊடகம் மாபெரும் ஊழல், இந்த ஊழல் செய்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அயோத்தியை வந்து பொருளாதார நகரமா மாத்தி ராமர் கோயிலை கட்டி அங்க பல அங்க அங்க சுற்றி இருக்கக்கூடிய நிலங்கள்ல இந்துக்கள் தான் இருந்தாங்க. அவங்களாம் என்ன ஆனாங்கன்னு தெரியல. ஆனா அங்க சுற்றி அயோத்தியை சுற்றி இருக்கக்கூடிய நிலங்களை பாஜகவும் ஆர்எஸ்எஸும் வாங்கி கொண்டு இந்த மாதிரியான நிகழ்வுலாம் நடத்தி அதில் பொருளாதாரம் ஈட்டுறாங்க அப்படிங்கிற சம்பவமும் அப்படிங்கிற நிகழ்வையும் ஒரு இணைய ஊடகம் அம்பலப்படுத்தியிருக்கிறாங்க. ஆக அயோத்தியை தொடர்ந்து அது பொருளாதார நகரமாக மாற்றி அங்க இருக்கக்கூடிய மக்களிடம் பொருளீட்டுவதற்காகத்தான் அயோத்தியை மாற்றியிருக்கிறார்கள் அப்படின்னு தெரியும். இதே மாதிரி பாஜகவுக்கு எதிராக நடந்த இந்த கேரளா ஸ்டோரி இந்த மாதிரியான திரைப்படங்கள்லாம் வந்தால் உடனே அதுக்கு சென்சார் போர்டில் வச்சு பேன் பண்ணிடுறது. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குல்ல, அந்த வரலாறு ஆர்எஸ்எஸ் வந்து தொடர்ந்து சுதந்திர இயக்கத்தில் பங்கேற்று நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்து இப்போ அவங்க கொடுத்த சுதந்திரத்தில் தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் அந்த வரலாற்றை நம்ம மாறி மாற்றி எதனோ படமோ கதையோ நாவலோ புத்தகமோ எழுதுனா அதுக்கு ஒரு தடை. ஆனால் ஆர்எஸ்எஸ் தான் சுதந்திர இந்தியாவிலேயே தடை செய்யப்பட்ட பகிரங்கமான ஒரு அமைப்பு. அது இன்னும் தொடர்ந்து அதுக்கு வந்து நூற்றாண்டு விழாலாம் கொண்டாடிட்டு இருக்கிறோம். மோடி அவர்கள் ஆர்எஸ்எஸ் வந்து மாபெரும் புகழ்ச்சியா புகழ்ந்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஒரு பயங்கரவாத அமைப்புக்கு இவ்வளவு பெரிய புகழ் தேவையா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? இதே மாதிரி ஒரு இளைஞர் உமர் காலிக் என்கிற இளைஞர், இவங்க இவங்கெல்லாம் சமூக போராளி. அடுத்து சஞ்சீவ் பட் இனப்படுகொலை நடக்குதுன்னு எதிர்த்து கேள்வி கேட்டார். அவருக்கு ஆயுள் தண்டனை, சிறை தண்டனை. ஆனா யாரெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சிறை தண்டனையும் எஃப்ஐஆரும் தான் போடப்பட்டு கொண்டிருக்கிறது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில். அதை நாம் எதிர்த்து பத்திரிகையாளராகிய நாமும் சமூக ஊடகங்களில் இதை பரப்புவோம். இதனாலதான் உச்ச நீதிமன்றம் சவுக்கடி கொடுத்திருக்கிறாங்க, அத்தனையும் போலி வழக்குன்னு. இதே மாதிரி எல்லா மாநிலங்களிலும் போலி வழக்குகளை நாம் தொடர்ந்து அம்பலப்படுத்துவோம் சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.